மயிலாடுதுறையில் திமுக சார்பில் அண்ணா நினைவு தினம் அனுசரிப்பு. எம்எல்ஏ தலைமையில் பேரணியாக வந்து அண்ணா சிலைக்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். தமிழகம் முழுவதும் அண்ணாவின் 56வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறையில் நகர திமுக சார்பில் அண்ணா நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. முன்னதாக கேணிக்கரை பகுதியில் இருந்து திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் நகரில் பேரணியாக வந்தனர். தொடர்ந்து பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நினைவு தினத்தை முன்னிட்டு உறுதிமொழியை அனைத்து நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பால அருள் செல்வன், மாவட்ட வழக்கறிஞர் ராமத் சேயோன், நகரமன்ற தலைவர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, வழக்கறிஞர் சிவஸ்தாஸ் மீனா, நகராட்சி துணைத் தலைவர் சிவகுமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் சம்பத், மணிவண்ணன், சபா தெய்வநாயகம், முரளி சர்வோதயன், செந்தில் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.